வணக்கம் ஜெயின். இந்த ஃபேக் மார்ஷல் Asim Munir அமெரிக்கால போய் உட்காந்துக்கிட்டு அங்க ஒரு டின்னர்ல ஒரு 30 பேருக்கு நடுவில் கேமரா இல்லாம யாருக்கும் வெளியில தெரியாம இந்தியாவை பத்தி பிதற்றுறது, அணு ஆயுதத்தை இது பண்ணுவோம், நாங்க குப்பலாரி, நீங்க மெர்சிடிஸ் பென்ஸ், எங்களை இடிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் சேரும், டேமை கட்ட விடுவோம், அந்த டேமை வந்து மிசைல் தாக்கி அழிப்போம், அம்பானியோட வீட்டை இடிச்சு தள்ளுவோம், ஏதோ வந்து ஒரு பைத்தியக்கார மாதிரி ஏதோ பேசிட்டு இருந்தா நம்ம பார்க்க முடியுது. பட் இதற்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். 120 பேர் எஃபெக்டிவா பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. ஒரு சில இஸ்ரேலிய அரசு அதிகாரிகளும் அங்க இருந்தாங்க. அந்த இடத்துல தான் Asim Munir பிளாக் டை ஈவெண்ட்னு சொல்லக்கூடிய இந்த ஈவெண்ட்ல Asim Munir பிதற்றிருக்கான். இப்போ இதற்கு இந்தியா ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்க. Asim Munir லெவலுக்கு நம்ம அமைச்சர்களோ பிரதமரோ பேசினா நல்லா இருக்காது. ஸோ ஒரு அவருக்கு தகுதியாக ஒரு எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரியில ஒரு பேர் போடாத ஒரு அறிவிப்பு அப்படின்றது வந்திருக்கு. நியூக்ளியர் சைபர் ராட்டரிங் மற்றும் பாகிஸ்தானோட ஸ்டாக் அண்ட் ட்ரேட், இதை வச்சுதான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல மிக முக்கியமான ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு நியூக்ளியர் அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய நாடு எவ்வளவு பொறுப்பா இருக்கணும். அணு ஆயுதம்ன்றது ஒருத்தரை தாக்குறதுக்கு கிடையாது, உங்களை தற்காக்கிறதுக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு பயங்கரவாத அமைப்பையே தன்னுடைய பிறப்பிடமா கொண்டு பயங்கரவாதத்தை மட்டுமே ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நாடு, இந்த நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது சரியா அப்படின்ற கேள்வியை இந்தியா எழுப்பியிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த நியூக்ளியர் பிளாக்மெயில், இந்த பார்த்து பம்மாத்தை கட்டுற வேலைக்கெல்லாம் இந்தியா எந்த காலத்துலயும் மசாலா போடுறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான ஒரு ரிப்போர்ட்ல கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய செய்திகள் படி இப்ப ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. அமெரிக்காவுடைய சென்ட்காம் அவங்க சொல்லக்கூடிய ராணுவ பிரிவு சொல்றது, நாங்களும் பாகிஸ்தானும் பயங்கரவாதத்தை தடுக்கிறதுல ஒரு மிகப்பெரிய பார்ட்னர்ஸ் கோஆபரேஷன் அப்படின்றது பண்றாங்க. பயங்கரவாதத்தை உருவாக்குற நாடும் அந்த பயங்கரவாதத்துக்கு உருவாக்குற நாடு கூட துணை நிற்கிற நாடும் சேர்ந்து பயங்கரவாதத்தை அழிக்க போறன்றதை விட ஒரு காமெடி உலகத்திலேயே எங்கேயுமே இருக்க முடியாது. இதற்கு இந்தியா என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. இது ஒன்றும் கன்ஃபார்ம் நியூஸா வரல, பட் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. பாகிஸ்தானை இந்தியா ஒரு பயங்கரவாத நாடா பிரகடனப்படுத்தி இப்ப இருக்கக்கூடிய தூதரகங்கள் முதற்கொண்டு எல்லா உறவையும் கம்ப்ளீட்டா துண்டிக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்ற ஒரு குரல் எழுது. இந்த பயன்படுத்துவாங்களா இந்த அஸ்திரத்தை அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது, இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப்போடைய வீட்டுக்குள் நடக்குது. ஸோ Trump தன்னுடைய வெளியில இருக்கிற நாயை கூப்பிட்டு அதுக்கு ஒரு 2 பிஸ்கட் போட்டு அந்த நாயை எப்படி போய் குறைக்குமோ அதே வேலையை தான் இப்போ Asim Munir பண்ணிருக்கிறான் அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ ஆகஸ்ட் 27ல இருந்து இந்த 25% அடிஷனல் டாரிஃப் அப்படின்றது வரப்போகுது. அதே மாதிரி பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா 19%. பட் நம்ம இந்தியா அமெரிக்காவுடைய வர்த்தக உறவுன்றது $85 பில்லியன். பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறதுன்னு பாத்தீங்கன்னா $2 பில்லியன். ஸோ பெரிய அளவுக்கு அங்க தாக்கம் கிடையாது. இப்போ சில முக்கியமான சமிக்கைகள் வந்து வந்திருக்கு. இது ரஷ்யாவை பத்தி கிடையாது அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொன்னோம். இப்போ அந்த இடத்துல என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்காட் பெசன்ட் இவங்களுடைய ட்ரெஷரி செக்ரட்டரி, கருவூலத்தோடைய செயலர், மிக முக்கியமான பதவி அமெரிக்க அரசாங்கத்துல, இந்தியா is bit ரீகால்சிட்ரண்ட் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. நீங்க ரொம்ப ரிஜிடா இருக்கிறீங்க, நெகோசியேஷன் இத்தனை மாசமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம், நீங்க வந்து உங்களோட இதை மட்டும்தான் பாக்குறீங்க அப்படின்ற பொருள் படுற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகு ஸ்காட் சொல்றது என்னன்னா, அக்டோபர் இறுதிக்குள்ள ஃபைனல் நெகோசியேஷன் நாங்க பேசி முடிச்சிருவோம் அப்படின்ட்டு. இதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன், பேச்சுவார்த்தைகள் தொடர்றதுக்கான வேலையை அமெரிக்கா முன்னெடுத்திருக்காங்க. அக்டோபர் மாதத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்றத பாக்குறாங்க. அதுல இந்தியாவை இப்பயே இந்த அழுத்தத்தை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கேம் தியரியை பயன்படுத்தி அவங்களுக்கு வேண்டியதை சாதிக்கலாம் அப்படின்ட்டு தான். 10 to 15%, 10% தான் டாரிஃப் இருக்கணும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும். ரொம்ப நாளா பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அதுல நாம வந்து அக்ரிகல்ச்சர் மற்றும் டெய்ரியை ஓபன் பண்ணி விட மாட்டோம், இதுதான் இந்தியாவுடைய ஸ்டாண்டு. இல்ல 20% டாரிஃப், இது ரெண்டும் ஈக்குவல், ஏன்னா நீங்க ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்கீங்க, அது ஈக்குவல் ஆகிற வரைக்கும் 20% டாரிஃப்ன்றது அமெரிக்காவுடையது. இல்லாட்டி நீங்க வந்து டெய்ரியும் அக்ரிகல்ச்சரையும் ஓபன் பண்ணி விட்டுரு, விவசாயத்தையும் பால் உற்பத்தியும் ஓபன் பண்ணி விட்டுரு, 10% டாரிஃப்க்கு நாங்க வரோம் அப்படின்ட்டு. இதுதான் அடிப்படை பிரச்சனை. இப்போ Trump பண்ண இந்த அதிரடியால இந்தியாவுக்கு ஒரு உளவியல் ரீதியான ஒரு பயத்தை காமிச்சு ஓரளவுக்கு எக்கனாமிக் டேமேஜை கொடுத்து அதன் பிறகு 10ல இருந்து 15% இதுதான் ஐரோப்பாட்ட பண்ணாங்க. ஐரோப்பா இப்போ 15% டாரிஃப்ல அமெரிக்கா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு டெக்னிக்கை தான் இவங்க யூஸ் பண்ணாங்க. பட் இந்த முறை நம்ம அசலில் Trump கொடுத்த பேசின பேச்சுக்கெல்லாம் நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் போன்ற அமைச்சர்கள் என்ன மாதிரியான பதிலடி கொடுத்தாங்கன்னு பார்க்கணும். தாதாகிரின்ற வேர்டு, நீ ஒரு ரவுடி பையன் மாதிரி பிஹேவ் பண்ற இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் இந்தியா சைனாவுக்கு எதிராக கூட பயன்படுத்தினது கிடையாது. மாலத்தீவு, இலங்கை, பங்களாதேஷ் போன்ற பல இடங்கள்ல வரும்போதும் இந்த அளவுக்கு இறங்கி இந்தியா அடிச்சதே கிடையாது. ஆனா அமெரிக்காவை படிச்சிருக்காங்க. அதை நம்ம வந்து ரொம்ப தெளிவா பார்க்கணும். இப்போ Trump கிட்ட இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? பேச்சுவார்த்தைக்கு இவங்க திரும்ப அனுப்புறாங்க, அக்டோபருக்குள்ள முடிக்கணும்னு பாக்குறாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்குது. இந்தியா எவ்வளவு ராணுவ தளவாடங்கள் மற்றும் கமர்ஷியல் விமானங்களுக்கான ஆர்டரா இவங்க கிட்ட வச்சிருக்காங்கன்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ Asim Munir இதுல குறைக்கிறதுக்கு பின்னாடி 2-3 காரணங்கள் இருக்கு. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ பாகிஸ்தான உலகத்துல எந்த நாடுமே சீரியஸா எடுக்கிறது கிடையாது. ஒரு காலத்துல பாகிஸ்தான் ஒரு ஐடென்டிட்டி அணு ஆயுதம் வைத்துட்டு இருக்கக்கூடிய நாடு, அணு ஆயுதம் வைத்துட்டு இருக்கக்கூடிய ஒரே இஸ்லாமிய நாடு, காஷ்மீர் பதட்டம், இதுதான் வெஸ்டர்ன் நரேட்டிவ். இப்ப காஷ்மீர் எங்கேயுமே நியூஸ்ல இல்லை, பஹல்காம் நடுவில் வந்துச்சு. அதன் பிறகு காஷ்மீர் இப்ப அமைதியா அவங்க வேலையை பார்த்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப காஷ்மீர் ரெலவன்ஸ் இல்லை அப்படின்ற போது நான் வந்து அணு ஆயுதம் ரெண்டு நாடுகள்கிட்டையுமே பாகிஸ்தானோட நிலை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, பர்வேஸ் முஷரப் காலத்துல இருந்து இதுக்கு முன்னாடி இருந்தே பாத்தீங்கன்னா எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, நாங்க உங்க மேல தாக்குதல் நடத்துவோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை வந்து 1990கள்ல ஐக்கிய குஜரால் பிரதமரா இருக்கும்போது எடுத்தாங்க. அதை செய்தியாகவும் சொல்லி அனுப்பிச்சாங்க அமெரிக்கா கிட்ட, நாங்க வந்து முதல்ல அணு ஆயுதத்தை வச்சு தாக்க போறோம்னா ரெண்டு நாடுகளும் ரொம்ப ஒரு போருக்கு கிட்டத்தட்ட ஒரு போர் சூழல்ல தான் அந்த சமயம் இருந்துச்சு. அப்போ நம்ம திரும்ப என்ன சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தண்ணி நீ குடிச்சு வளர்ந்தியோ அதே தண்ணி தான் நாங்களும் குடிச்சு வளர்ந்தோம், இந்த பம்மாத்தெல்லாம் எங்ககிட்ட வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சோம். அதன் பிறகு எப்பப்பெல்லாம் பிரச்சனைகள் போர் வருதோ இல்லை பிரச்சனைகள் வருதோ நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம்னு சொல்லிட்டு அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம்னு இது வரைக்கும் இந்தியா ஒரு முறை கூட மிரட்டல் விடுத்தது கிடையாது. பாகிஸ்தான் பண்ணிக்கிட்டே வராங்க. இப்போ அசீம் முனீரோட ஸ்ட்ராட்டஜி ஒரு பக்கம் மேல போய் ஒரு படி மேல போய், நான் ஒரு ரவுடி பையன், நான் ஒரு ரோகு, எங்க தேசமே வந்து ஒரு பொறுக்கி தேசம், இப்ப எங்ககிட்ட அணு ஆயுதத்தை நாங்க எப்ப வேணாலும் யூஸ் பண்ணுவோம், யாருக்கு வேணாலும் யூஸ் பண்ணுவோம், பாதி உலகத்தை எங்களோட சேர்த்து எடுத்துட்டு போவோம்னு சொல்றது உலக நாடுகள் கிட்ட எங்க இந்த அட்டென்ஷனை கொடுங்க, காஷ்மீர் பிரச்சனை ஒண்ணு இருக்கு, எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லி வடிவமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அதை தான் இவங்க எக்ஸாக்டா பண்ணிட்டு இருக்காங்க. அசீம் முனீரோடைய பேச்சு கிளியரா, நான் ஒரு முட்டா பையன், நான் வந்து எப்ப வேணா என்ன வேணா பண்ண முடியும் என்னால, அதனால ஒழுங்கா என் மேல கவனத்தை வைங்க. இந்த கவனம்ன்றது பணம், சைனா கிட்ட இருந்து, அமெரிக்கா கிட்ட இருந்து, யூகே கிட்ட இருந்து இதே மாதிரி ஒரு 70s 80s காலகட்டங்கள் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி பண்ணி இப்ப மீண்டும் தன்னுடைய நாட்டுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸை கொண்டு வரணும் அப்படின்றதுதான் அடிப்படை இது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவங்களுடைய நியூக்ளியர் த்ரெஷோல்டு அப்படின்றது லோ கம்மியாயிட்டே போகுது. ஒரு காலத்துல எங்களுக்கு வந்து வாழ்வா சாவார்னு பிரச்சனை வந்ததுன்னா அப்ப நாங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப இந்தியாவை தாக்குறதுக்கே நாங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் சொல்ற அளவுக்கு அஃபென்சிவ் டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜின்ற மாதிரியான ஒரு நிலைமை இவங்க எடுக்கிறாங்க. பட் இவங்களுடைய நியூக்ளியர் வெப்பன் எந்த அளவுக்கு பயன்பாட்டுக்கு இருக்கு, இவங்களுடைய ஏவுகணையோட தரம் என்ன, இவங்களோட ரேடார் ஏர் டிஃபென்ஸோட தரம் என்ன அப்படின்றத ஆபரேஷன் சிந்தூர்ல உலகத்துக்கே இந்தியா படம் போட்டு காமிச்சது. இப்போ இந்தியாவும் என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த த்ரெஷோல்டை கம்மி பண்ணிட்டே வரும். நீ பண்ற பிளாக் மெயில இந்தியா எடுத்துக்கவே எடுத்துக்காது அப்படின்றத இன்னைக்கு ஒரு ஜூனியர் அமைச்சர்கள் கூட பேசக்கூடிய அளவுக்கு நம்ம பார்க்கணும். நம்ம எம்பிகளுமே அந்த மாதிரி டோன்ல தான் பேசுறாங்க. ஸோ நாமளும் இந்த பயமுறுத்தெல்லாம் எடுத்துக்க போறதில்லை அப்படின்ற போது இவங்க 70s அரசியலுக்கு திரும்ப போறாங்க Asim Munir. இந்த Asim Munir 70s அரசியல் வந்து சியட்டோ சென்டோ இந்த ரெண்டு அமெரிக்காவுடைய கூட்டாளி நாடா பாகிஸ்தான் இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு நம்ம சோசியலிச சித்தாந்தத்துல இருந்ததுனால கம்யூனிஸ்ட் அரசு கூட சோவியத் அரசு கூட ரொம்ப ப்ராக்சிமிட்டியில இருந்தோம். நம்ம கிட்ட தான் ஆக்சுவலா அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பேசினாங்க ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்கு. இந்தியா அந்த டைம்ல ஒத்துக்கல அப்படின்ற போது பாகிஸ்தானை கையில் எடுத்து சோவியத்தை வீழ்த்தினாங்க. ஆப்கானிஸ்தான் ஒரு மைதானமா பயன்படுத்தி சோவியத்தை வீழ்த்தினாங்க. இப்போ மீண்டும் அதே தேவை அமெரிக்காவுக்கு இருக்கு, குறிப்பா ஈரான். ரெண்டு நிகழ்வு நீங்க நல்லா பாருங்க. ஈரான் இஸ்ரேல் அந்த 12 நாள் யுத்தத்தப்போ துல்சி கபார்ட் அவங்களுடைய டைரக்டர் இன்டெலிஜென்ஸ் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்ற தகவல் எங்களுக்கு வந்து கிளியரா கிடையாது அப்படின்றது உளவுத்துறையுடைய தலைமை சொல்லுது. Trump உடனே சொன்னாரு, இல்ல இல்ல துல்சி கபார்டுலாம் ஒன்றும் தெரியாது, எனக்கு தெரியும், இவங்க சரியா கவனிக்காம விட்டாங்க, அங்க இருக்குங்க. ஏன்னா Trump அவருடைய பிதற்றல் அந்த மாதிரிதான் இருக்கும். அதே சமயம் ஈரான்ல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது மொசாடு வழியாக தான், இஸ்ரேல் வழியாக தான் அமெரிக்காவுக்கு இருக்கு. அமெரிக்காவுடைய பெனிட்ரேஷன் இன்னும் ஈரான்ல இல்லை. இந்த சமயத்துல இதை பைபாஸ் பண்ணிட்டு துல்சி கபார்ட் அவர்கள் சொன்னதை நீங்க வந்து ஜஸ்ட் லைக் எடுத்துட்டு போகாதீங்க. அதுல நல்லா கவனிச்சீங்கன்னா உள்ளர்த்தமே இருக்கு. எங்களுடைய இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் வேணும் அப்படின்ற போது ஈரானுக்குள்ள யார் அந்த இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் கொண்டு வருவா? வேற யாரும் கிடையாது, பாகிஸ்தானுடைய ISI. நாங்க உங்களுக்கு எல்லா வேலையும் பண்றோம் ஈரானை வீழ்த்துறதுக்கு அப்படின்றதா Asim Munir Trump காலில் வந்து பேசிட்டு வந்தது. ரெண்டாவது, அமெரிக்காவுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கு. இவங்க ஒரு கடந்த ஒரு 30 வருட வரலாறுல வியட்நாம் போருக்கு பிறகு இவங்களுடைய வீரர்கள் நேரடியா வளைகுடா நாடுகள்ல இருக்கக்கூடாது. பல நாடுகள்ல இவங்க மிலிட்டரி பேசஸ் இருக்கணும். ஆனா வீரர்கள், இவங்க வீரர்களுடைய உயிர் இழப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை எல்லா தலைவர்களுக்குமே ஏற்படுத்தியிருக்கு. புஷ்ஷா இருக்கட்டும், இருக்கிறதுலே அதிகமான சண்டை ஒபாமா இருக்கும்போது போட்டாங்க. அப்போ பூட்ஸ் ஆன் கிரவுண்ட் இருக்கக்கூடாது, ஆனா வளைகுடா நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஆயில் மற்றும் ட்ரேட் ரூட்டை கண்ட்ரோல் பண்றது அமெரிக்காவுடைய பேசிக். அது இல்லாம அந்த நாட்டால சர்வை பண்ண முடியாது. ஆயில் விலை எக்கு தப்பா போயிருச்சுன்னா அமெரிக்காவுடைய உள்நாட்டு நிலைமை அப்படின்றது சிவில் war நோக்கி போகும். ஸோ அந்த இடத்துல இங்க ஒரு ப்ராக்சி தேவைப்படுது, ஒரு ரவுடி பயலை போட்டு வச்சு இந்த இடத்த மேனேஜ் பண்ணணுன்றது அது பாகிஸ்தான். எழுதி வச்சுக்க, இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்தை வளைகுடா நாடுகள்ல ஈராக்ல, சிரியால, லிபியால கொண்டு வந்து இறக்கி அமெரிக்காவுடைய துருப்புகள் அங்க வந்து வெளியே எடுத்தாங்க. அவ்வளவு கணிசமானவர்கள் எடுத்துட்டு எவ்வளவு சாகட்டுமோ பாகிஸ்தானிய வீரர்கள் சாகட்டும், அதுக்கு உண்டான வேலையை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்றதுதான் இங்க அமெரிக்காவோட தேவையா இருக்கு. இது வெறும் இந்தியாவுக்கு எதிராக பண்றது மட்டும் கிடையாது. ட்ரம்ப்பை வந்து Modi மதிக்கல, கோவப்படுத்திட்டாரு, இதெல்லாம் நீங்க தொடர்ந்து தொலைக்காட்சிகள்ல பாக்குறீங்க. எமோஷன்ஸ் இல்லாததுதான் politics, Geopolitics எல்லாமே. அது மேபி ஒரு 1% 2% ரீசனா இருக்கலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானோட உதவி ஈரானுக்குள்ள தேவைப்படுது. ஈரானோட இன்டெலிஜென்ஸ், ஈரானை உடைக்கிறதுக்கான வேலையை அமெரிக்கா இஸ்ரேல் இல்லாம பண்ணணும் அப்படின்றது நினைக்குது. ஃபர்ஸ்ட் இது. ரெண்டாவது, வளைகுடா நாடுகள்ல தங்களுடைய படைகளை மொத்தமா வெளியில எடுத்துட்டு பாகிஸ்தான் ராணுவத்தை கூலிப்படை மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்றதான். ஒரு அமெரிக்க வீரருடைய விலையோட உயிரோட விலை அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்செக்கர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1,00,000. பாகிஸ்தானோட ராணுவ வீரர் அங்க இறந்தாரு அப்படின்னா $2,000 வேலை முடிச்சிடலாம். இது அவங்களுக்கு காஸ்டும் கம்மி. ரெண்டாவது அவங்களால டைரக்டா இல்லாம அமெரிக்கர்களோட விலைய உயிரை விலை கொடுக்காம இங்க பண்ண முடியும். இது ரெண்டாவது தேவை. மூணாவது, இப்போ தாலிபான்கள் எடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஐடியாலஜிக்கலான ஒரு இது, சித்தாந்தம் கரெக்டா இல்லையா அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஐடியாலஜிக்கலா பைண்டடா இருக்கக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் தாலிபான். இன்னமும் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் ஹோல்டு அந்த தாலிபானுடைய சிறு பிரிவுகள் மேல இருக்கு. ஆனா பாகிஸ்தான்ல ஹக்கானி நெட்வொர்க் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஹக்கானி நெட்வொர்க்குக்கு வந்து சித்தாந்தம் கிடையாது, அவங்க கூலிப்படை, யார் காசு கொடுத்தாலும் அவங்களுக்காக போய் வேலை செய்யக்கூடியவங்க. வரக்கூடிய காலங்கள்ல ஹக்கானி நெட்வொர்க் மற்றும் ISISK இந்த மாதிரி அமைப்புகளை பயன்படுத்தி ஈரானுக்குள்ள ஊடுருவி அந்த இடத்துல அமெரிக்காவுக்கு ஒரு வலிமையான பேஸ் ஒண்ணு கொடுக்கணும். மூணாவது, பலுச்சிஸ்தான்ல இப்ப இந்த சீபக்கோட இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா 35 பில்லியன், மொத்தமா பாத்தீங்கன்னா $65 பில்லியன். இது ஒரு கணிசமானது. எப்படி Asim Munir பிதற்றினானோ, இந்தியா முதல்ல டேம் கட்டும், அதுக்கப்புறம் நான் 10 ஏவுகணை வச்சு தாக்குறேன்ட்டு, இதேதான் 2010 அமெரிக்கா ஒரு ஊடகத்துல ஒரு முக்கியமான எக்ஸ்பர்ட் பேசும்போது சொன்னாரு, சைனால ஆரம்பிக்கிட்டா எல்லாம் ஆரம்பிக்கிட்டா ஆரம்பிச்சு எங்க போக போறாங்கன்னு நாங்க பாத்துக்கிறோம்ட்டு. அந்த போக போறாங்கன்ற டைம் இப்போ வந்துருச்சு. ஸோ சைனாவையும் செக் பண்ணணும் அப்படின்ற போது பலுச்சிஸ்தான்ல இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் தேவை. பலுச்சிஸ்தான்ல ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் கிடைச்சதுன்னா ஆப்கானிஸ்தானையும் இவங்க மேல மேனேஜ் பண்ண முடியும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ரஷ்யா உலகத்திலேயே ஆப்கான் தாலிபான்களை அங்கீகரிச்ச முதல் நாடு ரஷ்யா. ஸோ அந்த இடத்துல ரஷ்யாவையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஈரானையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், சைனாவையும் செக் பண்ண முடியும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ரிலவன்ஸ். ஸோ பாகிஸ்தான் மீண்டும் 70 அரசியலுக்கு போய் தன்னோட ராணுவம், தன்னுடைய மக்கள், தன்னுடைய வளம், இயற்கை வளம் எல்லாத்தையும் கொடுத்து விலை கொடுத்து தாங்க நல்லா இருக்கணும்னு பாக்குறது தான் இவங்களுடைய ஆக்சுவல் எய்மு. அதுக்கு தான் இந்த Asim Munir 2 முறை போய் அங்க போய் வாலாட்டிட்டு திரும்ப வந்திருக்காங்க. மிக முக்கியமான காரணம். இதுல இவங்க பேசினது கடவுளுக்காக நாங்க உருவாக்கின ஒரு நாடு, அப்ப கடவுள் எங்களுக்காக வந்து ஆசீர்வாதம் பண்ணி எங்களுக்கு வந்து தங்கமும் கச்சா எண்ணெயும் எங்க நாட்டுக்குள்ள வச்சிருப்பாரு, இதெல்லாம் சயின்டிபிக்கா கிடையாது. 50வது, அதாவது உலகத்துல ஆயில் ரிசர்வ் இருக்கக்கூடிய நாடுகள்ல 50வது இடத்துல பாகிஸ்தான் இருக்கு. இந்தியாவை விட ஒரு 8 மடங்கு கம்மி இவங்களுடைய ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன், சொந்த நாட்டு ஆயில் உற்பத்தி. ஸோ எங்க இருந்து கடவுள் வந்து திடீர்னு உங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு எனக்கு தெரியல. பட் அவங்க நாட்டு மக்களை அவங்க அப்படிதான் நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த முட்டா மக்களும் நம்பிட்டு இருக்காங்க. அது நம்ம பிரச்சனை கிடையாது. இப்போ அமெரிக்கா இங்கேயும் பாகிஸ்தானும் சேர்ந்து அந்த எண்ணெய் எடுப்பாங்க, வெண்ணெய் எடுப்பாங்க, தயிர் எடுப்பாங்க, மோர் எடுப்பாங்கன்றதெல்லாம் வந்து இந்தியாவை உறுத்துறதுக்கு Trumph பயன்படுத்தக்கூடியது. ஸோ ட்ரம்ப்போடைய ஸ்ட்ராட்டஜி ரெண்டு, டாக்டிக்கலா இப்ப இந்தியாவை பணிய வைக்கிறதுக்கு பாகிஸ்தானை பயன்படுத்துறது, பாகிஸ்தானை இந்தியாவும் ஒன்னா ஈக்குவேட் பண்றது, மீண்டும் காஷ்மீர் பிரச்சனை எழுப்பாங்க நாங்க மத்தியஸ்தம் பண்றோம் அப்படின்ட்டு, அணு ஆயுத நாடுகளுடைய போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்ற மாதிரியான ஒரு இது. தொடர்ந்து பாகிஸ்தானை பத்தி பேசினா இந்தியா கடுப்பாகவும் தெரியும். அதை வந்து இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. லாங் டேர்மா பாத்தீங்கன்னா நான் சொன்ன மிக முக்கியமான இது, குறிப்பா வளைகுடா நாடுகள்ல பாகிஸ்தான் ராணுவத்தை கொண்டு வருவோம்ட்டு இந்த இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆன்டி டெரரிஸ்ட் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுல எல்லா நாட்டுடைய ராணுவ வீரர்களும் ஒன்னா இருக்கணும். அது வளைகுடா மற்றும் இந்த பகுதியில் ஆசிய பகுதியில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை அழிக்கணும் அப்படின்றத அவருடைய எய்ம். அதுக்கு பாகிஸ்தானோட முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் ரஹீல வந்து தளபதியா போட்டிருந்தாங்க. ஆனா அங்க எந்த நாட்டு மக்களும் அவங்க ராணுவத்துக்கெல்லாம் அங்க அனுப்பல. ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதை ஆக்டிவேட் பண்ணி பாகிஸ்தான் ராணுவத்தை உள்ள கொண்டு வரணும்ட்டு. நீங்க கடந்த கால வரலாறு பாத்தீங்கன்னா கல்ஃப் war 2லயும் சரி, கல்ஃப் war 3லயும் சரி, இந்திய ராணுவம் வந்து எங்களுக்காக சண்டை போடணும், ஈராக்கு அகைன்ஸ்டா நாங்க காசு தரோம்னு சொல்லி அமெரிக்கா அப்பயே கடும் அழுத்தம் கொடுத்தாங்க. இந்தியா அந்த மாதிரியான முட்டாள்தனமான முடிவுகளை எந்த ஆட்சியாளருமே இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. ஸோ இப்போ Asim Munir ஒரு விசுவாசமான நாயா தன்னை காமிச்சுக்கிட்டு அங்க போய் இந்த பாகம் என்ன பண்ணிட்டு இருக்காப்புல. ஓகே, Asim Munir சும்மா கொடுத்துட்டு வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அசீம் முனீருக்கு 3 முக்கியமான டிமாண்ட் இருக்கு. பலுச்சிஸ்தான் அவங்களுக்கு வந்து கையை மீறி போயிட்டு இருக்கு. பலுச்சிஸ்தான் இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் சொல்லக்கூடிய, இவங்க செப்பரேட்டிஸ்ட் சொல்லக்கூடிய இவங்களை கண்ட்ரோல் பண்ணணும். அதனாலதான் மார்க்கோ ரூபியோ அவசர அவசரமா Balochistan liberation army alias Majeed பிரிகேட இப்போ ஒரு டெசிக்னேட்டட் டெரர் ஆர்கனைசேஷனா பண்ணிருக்காங்க. இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்னு சொல்லக்கூடிய LETயை முதல்ல பண்ணாங்க. அது இந்தியாவுக்கு ஒரு குத்து ஃபேவரா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா Asim Munir போய் வாலாடிட்டு வந்தப்போ சரி நாங்க பிஎல்ஏ பயங்கரவாத அமைப்பா அறிவிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎல்ஏஓ இல்ல மஜீத் பிரிகேடோ அமெரிக்காவுக்கு எதிரான எந்த தாக்குதலையும் அவங்க செய்யல. பட் அந்த இடத்துல அசீம் முனீரோடைய அந்த டிமாண்ட் இருக்கு, அதுல ஒரு ஸ்டெப் அவங்க போயிட்டாங்க. அடுத்தது இந்த பிஎல்ஏ உடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை நசுக்கிறதுக்கான சில முக்கியமான ஆயுதங்களை எழுதி வச்சுக்க அமெரிக்கா கொடுப்பாங்க. இது அமெரிக்காவுடைய புத்தி அதுதான். ரெண்டாவது அவங்களுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய டிடிபி, தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான், அமெரிக்காவோட எக்யூப்மெண்ட்ஸ் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான்ல விட்டு வந்தாங்க. இன்னைக்கும் அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல அங்க ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்றதுதான் அமெரிக்காவுக்கு இந்த விசுவாசமான நாயா இருக்கக்கூடிய Asim Munir இருக்கக்கூடிய இன்னொரு டிமாண்ட். மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா காஷ்மீரை மீண்டும் மையப்படுத்தி நான் காஷ்மீர் பிரச்சனையை சால்வ் பண்றேன், காஷ்மீர் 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 இது ஒரு டிஸ்பியூட்டட் ஏரியான்னு சொல்லி அந்த நரேட்டிவை ஆக்டிவா வைக்கணும். நான்காவது இந்தியா, இந்தியாவுக்கு எதிரான சில கருத்துக்கள், இந்தியாவுக்கு எதிரான சில ராணுவ தளவாடங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஹிம்ராஸ் போன்ற ஏவுகணைகளை விட நீங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவை கவுண்டர் பண்றதுக்கு பழைய மாதிரி அமெரிக்காவுடைய இது நேரடியாக அமெரிக்காவோட சப்போர்ட் பண்ண போறாரு, அது தெரியும், அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் அது ஒரு மிக முக்கியமா நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ அமெரிக்காவுடைய ட்ரம்ப்போட கால்குலேஷன் எல்லா இடத்துலையும் அதிரடியா கையை முறுக்கி நண்பர்கள், எதிரிகள், நியூட்ரலா எல்லாரையும் ஒரே மாதிரி கையை முறுக்கி தான் வேலையை சாதிக்கணும். டாரிஃப் மட்டுமே தனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதம், எல்லாத்தையும் வந்து அடிச்சு நவுத்திடலாம் அப்படின்றது. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிரான்சாக்ஷன் பேஸ்டா அலைஸை கொண்டு வருது. ஸோ அந்த இடத்துல பாகிஸ்தான் இப்ப பயன்படுத்தப்படுது. என்னைக்கு பாகிஸ்தானை பயன்படுத்தி முடிச்சாங்களோ தூக்கி எறியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா இஸ்ரேலை பைபாஸ் பண்ணி ஈரானுடைய உளவுத்துறை, அமெரிக்காவுடைய உளவுத்துறை ஈரானுக்குள்ள போகணும்னு நினைக்கும் பொழுது அந்த இடத்துல இஸ்ரேலோடைய இன்ட்ரெஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்களும் இது ரொம்ப வாட்ச்ஃபுல்லா பாக்குறாங்க. ஈரான் இன்னைக்கு வீழ்ந்தது அப்படின்னா அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு, உலக நாடுகள் பல நாடுகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு. ஆனா பாகிஸ்தான் தன்னை வந்து பாகிஸ்தானை நம்பி இஸ்ரேல் போகுமானா கண்டிப்பா போகாது. அதனாலதான் இவன் Asim Munir பேசின இடத்துல 2 இஸ்ரேலிய அதிகாரிகளும் அவங்க இருந்திருக்கிறாங்கன்றது வருது. சோ பாகிஸ்தானை மீண்டும் தங்களை ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரியா நினைச்சிருக்கக்கூடிய இந்த முட்டாள்கள் Asim Munir, பர்வேஷ் முஷரப், யாயா கான் இதே வரிசையில இந்த நாடை இன்னும் படுபாதலத்துக்கு தள்ளி சீக்கிரம் அந்த நாட்டோட கதையை முடிக்கிறதுக்கு தான் இந்த நடவடிக்கைகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய டிமாண்ட், அதாவது Asim Munir வச்சிருக்கக்கூடிய டிமாண்ட் அமெரிக்கா கிட்ட, அமெரிக்கா அதை ஏத்துக்குமா, அந்த விலையை கொடுக்குமா அப்படின்னா அதை காலம் தான் பதில் சொல்லணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ அமெரிக்காவுடைய பாகிஸ்தான் க்ளோஸ்னஸ் இது இந்தியாவை மட்டுமே மையப்படுத்தினது கிடையாது, இந்தியாவும் இதுல ஒரு ஃபேக்டரா தான் இருக்கு. இதுல மெயின் ஃபேக்டர் முதல்ல ஈரான், ரெண்டாவது சைனா, மூணாவது ஆப்கானிஸ்தான், நாலாவது தான் இந்தியா. இந்த ஜியோ பொலிட்டிக்கல் ரீடிங்கை கண்டிப்பா படிக்கணும். இந்த இடத்துலதான் ஒரு மிக முக்கியமான மெசேஜ் இருக்கு. அது என்னன்னா, ஆகஸ்ட் 15 நமக்கு தெரியும் பிரதமர் அதை பத்தி பேசுவாரா இல்லையான்ட்டு. ஆல் இந்தியா ரேடியோடைய அபிஷியல் எக்ஸ்தல பதிவுல இருந்து ஃப்ரீடம் ஃபார் பலுச்சிஸ்தான் அப்படின்ற இந்த ட்விட்டர் பதிவு போட்டிருக்கு. ஸோ இந்தியாவும் பலுச்சிஸ்தானுக்கு அந்த சுதந்திரத்தை அங்கீகரிக்கிறதுக்கான முன்னெடுப்புகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ப்ரெஷரை பில்டப் பண்ணாதான் இந்த இப்ப வாலாட்டிட்டு இருக்கக்கூடிய அசீம் முனீரை வைக்க வேண்டிய இடத்துல இந்தியாவால வைக்க முடியும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டைம்ஸ் வந்துட்டு இருக்கு. அடுத்தது என்ன நடக்கிறதுன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்.